போயிடு வெளியே. கேட்ட சாத்தியா, மறுபடியும் உள்ள விடாத. ஓ சரியில்லை, என்ன நினைச்சிட்டு இருக்கிறாவ? நடந்ததெல்லாம் தெரிஞ்சிருந்து வேணாம் வேணாம்னு சொல்ல சொல்ல மறுபடியும் அவனை பார்த்தான்னா என்ன அர்த்தம் அது? அவனுக்கு இவளுக்கு என்ன வச்சிருக்கு? இவன் நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வரமாட்டான். பாரதி, உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி இவளை வந்து அழைச்சிட்டு போக சொல்லு.
ம்
டேய் ராஜேஷ் அவர் சொல்றான்.
ஹலோ,
அம்மா, நான் பாரதி பேசுறேன்.
சொல்லு பாரதி, நல்லா இருக்கியா? சம்மந்தி எப்படி இருக்காரு? மாப்பிள்ளை எப்படி இருக்காருமா?
யாருமே நல்லா இருக்க முடியாதுமா. மாலதி இங்க இருக்கிற வரைக்கும் யாருமே நல்லா இருக்க முடியாது. சத்தியமா நல்லா இருக்க விட மாட்டா.
ஏன் பாரதி, ஏதாவது பண்ணிட்டாளா? என்னாச்சு?
இந்த குடும்பத்துக்கு நட்ராஜன் என்ன பண்ணாருன்னு தெரியும்ல? தெரிஞ்சும் இவ ஏமா நட்ராஜன் கூட பேசணும்?
நடராஜன்கிட்ட பேசக்கூடாதுன்னு சம்மந்தி கிட்ட சொல்லி கண்டிக்க சொல்ல வேண்டியதுதானே?
ஒரு வாரத்துக்கு முன்னால அந்த நட்ராஜன் கூட மாலதி கோயில்ல பேசினது தெரிஞ்சு மாமா திட்டி வார்ன் பண்ணாரு. அழுது போறேன்னு மாலதி மன்னிப்பு கேட்டா. போனா போதுன்னு மன்னிச்சு விட்டுட்டாரு. இன்னைக்கு உன்னை பார்க்க வர்றதா பொய் சொல்லிட்டு அந்த நட்ராஜனை வீட்லயே போய் பார்த்து பேசிட்டு வரா. இவளுக்கும் அந்த நட்ராஜனுக்கும் என்னம்மா சம்பந்தம்? எதுக்கு வாங்க போறா?
இவெல்லாம் அடங்கி ஒடங்கி இருக்க மாட்டா பாரதி, கொழுப்பு எடுத்து போய் திரிஞ்சிட்டு இருக்கா. ஆமா, மாலதி நடராஜனை பார்க்க போனதா யார் சொன்னாங்க பாரதி?
யாரும் சொல்லல, நானும் சந்தோஷம் நேராவே பார்த்தோம்.
திருந்தவே மாட்டாளாமா? மாமா கோவமா வார்ன் பண்ணியும் அந்த ஆள் வீட்டுக்கு இவ ஏன் போறா? இனிமே என்ன வேணும்? அந்த நடராஜன் கூட சேர்ந்துகிட்டு இன்னும் என்னெல்லாம் பண்ண போறாளோ? எல்லாம் தான் சாதிச்சிட்டாளே, இன்னும் ஏன் அவர் கூட சுத்துறா?
அவ திருந்த மாட்டா பாரதி, திருந்தாத ஜென்மம். சம்மந்தி என்ன சொன்னாருமா?
என்ன சொல்வாரு? இனிமே இந்த வீட்டுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, சட்டப்படி டைவர்ஸ் வாங்கிக்கிறோம் போயிடுன்னு சொல்லி வெளியே இழுத்துட்டு போய் தள்ளிட்டாரு.
கடவுளே, என்ன பாரதி சொல்ற?
அம்மா, மாமா ரொம்ப கோவத்துல இருக்காரு, இப்ப எதுவுமே பேச முடியாது. நீயும் அப்பாவும் வந்து மாலத்தை அழைச்சிட்டு போயிடுங்க. மாமாவோட கோவம் குறைஞ்சதும் அப்புறமா பேசிக்கலாம். அவ தெருவில் உட்காந்துகிட்டு இருக்காமா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
சரி பாரதி.
ம்.
கடவுளே, ஏன்தான் இந்த பொண்ணு இப்படி பண்றாளோ?
சார், என்ன சார் கண்ணீர் வருது?
இது ஆனந்த கண்ணீர் நாயுடு. சந்தோஷத்துல கூட மனுஷன் கண்ணுலேருந்து தண்ணி வரும். சந்தோஷத்துக்கும் துக்கத்துக்கும் நடுவில் ஒரு சின்ன கேப் தான். என்ன ஒன்று, அன்னைக்கு கல்யாண மண்டபத்தில் மல்லிகா கழுத்துல என் பையன் ராஜேஷ் தாலி கட்டினானா அன்றைக்கே இந்த ஆனந்த கண்ணீர் வந்திருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக போயிடுச்சு. ஆனாலும் என்ன, அந்த பேய் அந்த பிசாசுக்கிட்டேருந்து என் பிள்ளைய நான் காப்பாற்றிட்டேன்ல. இப்போதான் நான் சந்தோஷமா இருக்கேன். இப்போதான் நான் சந்தோஷமா இருக்கேன் நாயுடு. இப்போதான் நான் சந்தோஷமா இருக்கேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ஆ நடராஜன் சார், ப்ளீஸ் அழாதீங்க சார்.
நான் அழணும் ஆயிட்டு சார், நான் சத்தமா அழணும், ஓன்னா அழணும். டே ராஜேஷ், உன் வாழ்க்கை இந்த அப்பனால தானடா பாழா போச்சு. ஆனா இப்ப நானே அதை சரி பண்ணிட்டேன்ல, நானே சரி பண்ணிட்டேன்ல. டேய் ராஜேஷ், கவலைப்படாதடா. உனக்கு ஒண்ணுன்னா எனக்குமே இந்த அப்பா இருப்பேன், இந்த அப்பா உன் கூடவே இருப்பேன். இது ஆனந்த கண்ணீர்ரா, ஆனந்த கண்ணீர்.
சார், நீங்க இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு ராஜேஷ்காக செஞ்சது ராஜேஷ்க்கு தெரியாதே சார்.
ஆமா சார், ராஜேஷை பார்த்து நடந்ததெல்லாம் சொல்லிட்டுமா அவர் சந்தோஷப்படுவார்ல.
ஏய், அவசரப்படாதீங்க சார்.
நாம் செஞ்சது உடனே ஒருத்தருக்கு தெரிஞ்சதுன்னா அதுக்கு உதவின்ற ஒரு மரியாதை தான் கிடைக்கும். ஆனால் நாம் செஞ்ச ஒரு விஷயம் ஒருத்தருக்கு தெரியாமல் ரொம்ப நாள் கழிச்சு வேற ஒருத்தர் மூலமாக தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, அப்போ அதுக்கு பேர் தியாகம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என் பையனுக்கு செஞ்சது உதவியோ தியாகமோ இல்லை, நான் அவனுக்கு திருப்பி தர வேண்டிய கடன். அவனை அந்த ராட்சசிக்கிட்டேருந்து காப்பாற்ற வேண்டியது என் கடமையா, என் கடமை. ஏய் முட்டா பசங்களா, நீங்க ரெண்டு பேரும் ஏன் அழுதீங்க?
இல்லை சார், இதுவும் ஆனந்த கண்ணீர் சார்.
சார், அந்த மாலதி உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டா இல்லை? இதனால நீங்க தூங்குறதே இல்லை சார். இப்பதான் சார் உங்க முகத்துல உண்மையான சிரிப்பே பார்க்குறோம்.
பின்ன சிரிக்காம என்ன பண்ண சொல்றீங்க சார்? சிரிக்காம எப்படி இருக்கிறது? அந்த மாலத்திய வேஸ்ட் பேப்பர் மாதிரி வீட்டிலேருந்து கடாசி தூக்கி வெளியே எறிஞ்சிட்டாங்கல்ல, இப்போ கேட்டுக்கு வெளியே பிச்சைக்காரி மாதிரி நின்றுட்டு இருப்பாள்ல, சிரிக்காம எப்படி இருப்பேன்?
சார், உங்களை பழி வாங்குவேன்னு அந்த மாலதி சொன்னாலே ஏதாவது செய்வாளா சார்?
இனிமே என்ன நாயுடு பண்ண முடியும்? அவ பொழப்பு தான் புட்டுக்குச்சே.
தப்பு கணக்கு போடாதீங்க ஆடிட்டர் சார். அந்த மாலதி இப்போ என் மேல கொலை வெறியில இருப்பா, என்னை பழி வாங்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருப்பா. ஏன்னா அவ சாதாரண பிசாசு இல்ல, காட்டேரி. ஆயிரம் வருஷம் ஆனாலும் சாவாம இருக்கிற ரத்த காட்டேரி. நாயுடு, உனக்கு ஒன்று தெரியுமா? இப்போ ரெண்டு நாடுகளுக்குள்ள யுத்தம் வந்ததுன்னு வச்சுக்கோயேன், அந்த வாரில் சம்பந்தப்பட்ட ரெண்டு நாடுகள்லையுமே யுத்தம் முடிஞ்ச உடனே எக்கச்சக்க குழப்பம் கலவரம் இருக்கும். அதுலேயும் எந்த நாடு வின் பண்ணிச்சோ அந்த நாட்டில் குழப்பமும் கலவரமும் இன்னும் அதிகமாக இருக்கும். ஆடிட்டர் சார், இப்போ நம்ம நிலைமை அப்படிதான் சார். ஏன்னா நம்ம தானே வின் பண்ணியிருக்கிறோம், அதனால இங்கே தான் குழப்பமும் கலவரமும் அதிகமாக இருக்கும். அந்த மாலதி என்ன வேணா பண்ணுவா, அதுக்காக நாம் ரொம்ப உஷாராக இருக்கணும். அதுலேயும் என் பையன் ராஜேஷ் வாழ்க்கையில் எந்த கணத்துலேயும் அந்த மாலதி இருக்கக்கூடாது. அந்த மாலதி இனிமே இருக்கவே கூடாது.
சார், என்ன சார் சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
ம், புரியல உனக்கு? புரியல? ஏய், பொய் சொல்ற நாயுடு, உனக்கு புரிஞ்சிடுச்சு. உன் மூஞ்சில எனக்கு பயம் தெரியுதே, உனக்கு புரிஞ்சிடுச்சு.
ஐயோ நாயுடு, என்னைய நடராஜன் சார் இப்படிலாம் சொல்லிட்டு போறாரு?
எனக்கு பயமா இருக்கியா?
இந்த மச்சான் தண்ணி குடி.
தேங்க்ஸ்டா.
என்னாச்சுடா ரொம்ப டல்லாக இருக்க?
இங்கே இருக்கவே பிடிக்கலடா. நான் லண்டன்லேயே இருந்திருக்கணும், இங்கே வந்திருக்கவே கூடாதுடா.
என்னாச்சு?
நிம்மதியே இல்லைடா. மாலதியை பார்த்தாலே எரிச்சலாக இருக்கு. அவ மூஞ்ச பார்க்கவே பிடிக்கலடா. நினைச்சாலே பிபி எகுறுது. ஒரே ஒரே ரூமுக்குள்ள அவ கூட இருக்கிறது எனக்கு நரகமாக இருக்குடா. எனக்கு வீடுனா சொர்க்கம். எல்லாரும் கேட்பாங்க, என்னடா எப்போ பார்த்தாலும் வீட்டுக்குள்ளேயே இருக்கியேன்னு. சில நேரம் கிண்டல் கூட பண்ணுவாங்க. ஆனால் இப்போ எனக்கு வீடே அந்நியமாக இருக்குடா. யார் வீட்லேயும் இருக்க மாதிரி இருக்கு. எனக்கு அந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கல. பேசாம செத்து போயிடலாம் போல இருக்குடா.
டேய் என்னடா? டேய் நான் சொல்கிறேன்னு கோச்சிக்காத. மல்லிகா நிலைமை என்னடா? மல்லிகா என்னடா பண்ண போற? மல்லிகா பாவம்டா, பாவம் மச்சான். அவளுக்கு என்னடா பதில் சொல்ல போற? அவ ஃப்யூச்சர் எப்படிடா?
நான் மாலதி கழுத்தில் தாலி கட்டினதுக்கு பிறகும் மல்லிகா என்னால் மறக்க முடியலடா. அவளை மறக்கணும்னு தான் நினைக்கிறேன். மல்லிகாவோட ஃப்யூச்சரை நினச்சி மல்லிகாவை மறக்கணும்னு தானே நினைக்கிறேன். ஆனால் முடியலடா, என்னால் முடியல. பக்கத்தில் நிற்கிறாடா, என்னால் முடியல. பாவம் மல்லிகா, அவ எப்படிரா
டேய் பட்டுன்னு ஒரு முடிவேறா. இதுக்கு ஒரு முடிவு வேணாமா?
தெரியல.
மாலதியை பிடிக்கலனா ஏதாவது ஒரு காரணம் சொல்லி மாலதி டிவோர்ஸ் பண்ணிடு.
டைவர்ஸ் பண்ணா குடும்பமே செதறிடுமாடா. அவ எல்லாத்தையுமே சொல்லிடுவாளே.
அப்போ சுச்சுவேஷன் வேற, பட் இப்போ அப்படி இல்லையே. மாலதி தாலி கட்டாட்டி ரேப் கேஸ் ஆயிடுன்னு தானே தாலி கட்டினேன். அப்போ பிரச்சனை, அப்போ குடும்ப பேர் கெட்டு போயிடும், அதனால தானே மாலதிக்கு தாலி கட்டினேன். இப்போ தான் ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சேடா. இனிமேல் அந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே இல்லையேடா. மச்சான் நல்லா யோசி, நீ ஏன்டா மாலதி டிவோர்ஸ் பண்ணக்கூடாது? ராஜேஷ் சிம்பிள்ரா, டிவோர்ஸ் பண்ணிடுறா. ஏதோ நல்லா செட்டில்மெண்ட் கொடுத்துட்டு டிவோர்ஸ் பண்ணிடு. உன் ஆசைப்படி மல்லிகாவை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருடா. டேய் நீ இப்படி எதுவுமே பேசாம இருந்தானே வை, எதுவுமே நடக்காது மச்சான். இப்படியே புலம்பிக்கிட்டே இருக்க வேண்டியதான்டா. நல்லா யோசிடா. நான் வேணா பெரியப்பா கிட்ட பேசிட்டா. டேய் இப்படியே சைலண்டா இருந்தா எதுவுமே நடக்காதுடா. டிவோர்ஸ் பண்ணிடலாமா சொல்றா. நான் வேணா அண்ணிட்ட பேசவா? அவங்க சிஸ்டர் தானே, பேசி பார்க்கலாமா? டேய் நீ ஏன்டா மாலதி டிவோர்ஸ் பண்ண இவ்வளோ யோசிக்கிற? சொல்றா, ஏதாவது காரணம் இருக்கா? இப்படியே சைலண்டாக இருந்தான்னு வை, லைஃப் ஃபுல்லாக நரகம் தான்டா. Nobody can change. இவ்வளோ தூரம் கேட்டுகிட்டே இருக்கேன், இப்படி சைலண்டாக இருக்கியேடா.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
எங்கடா இருக்க?
சுந்தர் வீட்டிலண்ணா.
அப்படியா, சரி நீ உடனே கிளம்பி நம்ம வீட்டுக்கு வாடா.
என்னாச்சுண்ணே? ஏதாவது ப்ராப்ளமா?
ஆமாம், உன் பொண்டாட்டி இருக்கிற இடத்துல ப்ராப்ளத்துக்கு பஞ்சமா என்ன? ப்ராப்ளம் தான். டேய், அந்த நடராஜனை பார்க்கக்கூடாதுன்னு பெரியப்பா நானும் நீ அவளை எவ்வளோ வார்ன் பண்ணோம். ஆ, அதை மீறியும் இந்த கோணவாய் என்ன தெரியுமா பண்ணியிருக்குது?
என்னண்ணே, என்ன பண்ணா?
என்ன பண்ணாலா? நடராஜனை போய் மீட் பண்ணியிருக்காடா.
எதுக்கு
எதுக்குன்னா எனக்கு என்ன தெரியும்? அதுவும் மீட்டிங் பாயிண்ட் எங்கே கேட்டால் கடுப்பாயிடுவேன். வெளியெல்லாம் கிடையாது, நடராஜனோட வீட்லேயே.
நடராஜன் வீட்டுக்கா? அவ அங்க எதுக்கு நான் போனா?
டேய், எதுக்கு எதுக்குன்னு எனக்கு எனக்கு என்னடா தெரியும்? உன் பொண்டாட்டிக்கிட்ட நீ தான் கேட்கணும். நீ கிளம்பி உடனே வா.
அண்ணா, நடராஜன் வீட்டுக்கு போனது உங்களுக்கு யாருன்னு சொன்னது?
யாரும் சொல்லடா, நானே பார்த்தேன்.
இவ அத்தையும் மாமாவையும் பார்க்க போகிறேன்னு உன்கிட்ட சொன்னால, மூஞ்ச பார்த்தாலே பொய் சொல்கிற மாதிரி தெரிஞ்சுது. சரி ஃபாலோ பண்ணுவோமேன்னு ஃபாலோ பண்ணேன். எனக்கு தெரியாமல் ஏன் பின்னாடி பாரதி என்ன ஃபாலோ பண்ணியிருக்கா. இந்த ஃப்ராடை ஃபாலோ பண்ணால் இந்த ஃப்ராடு அந்த ஃப்ராடு வீட்டுக்கு போச்சு. உள்ளே என்னென்னா ரெண்டு பேரும் கையா முய்யா கையா ரொம்ப நேரம் பேசிட்டே இருந்தாங்க. கடுப்பாயிடுச்சு. நடராஜன் நல்லா வாங்கி கட்டிக்கிட்டான். இவளும் உங்கள் அண்ணிக்கிட்ட வாங்கி கட்டிக்கிட்டா. நடந்தது எல்லாத்தையும் உங்கள் பெரியப்பா கிட்ட சொன்னோம். அவருக்கு கோவம் வந்துருச்சு. அவளை தர தரன்னு இழுத்து வீட்டை விட்டு வெளியே தள்ளிட்டாரு. இப்போ உனக்கு வெயிட்டிங். அப்புறம் இந்த விஷயத்த அத்தைக்கிட்டையும் மாமாக்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அவங்க ஆன் the வே வந்துட்டுருக்காங்க. ஸோ நீ சீக்கிரம் வந்து சேர்றா. லேட் பண்ணாமல் வந்து சேர்ந்துடுறா, புரியுதா? ஆ,
அண்ணா, மாலதி உங்ககிட்ட ஏதாவது சொன்னாலா? அண்ணா சொல்லுங்கண்ணா, உங்ககிட்ட ஏதாவது சொன்னாலா?
என்கிட்ட என்னடா சொல்ல போகிறா? என்கிட்டலாம் பேசினா அவ்வளோதான், வாங்கி கட்டிப்பா.
அண்ணா, நீங்கள் மாலதி கிட்ட எதுவும் பேச வேணாண்ணே. நீங்கள் எதுவும் பேசாதீங்க.
ஏச்சே, நான் ஏன்டா அவகிட்ட பேச போகிறேன்? எனக்கு வேறு வேலை வெட்டி இல்லை. ரோட்லேயே உட்காந்துட்டு இருக்கிற. டேய், நீ வந்து சொன்னதான் உன் பொண்டாட்டி போவாளாம். சீக்கிரம் வந்து சொல்லு, புரியுதா? இந்த பாரு, உன் பெரியப்பா சரி கடுப்பில் இருக்காரு. அநேகமாக அவள் தான் நினைக்கிறேன். அவளோட சாப்டர் நீயோட க்ளோஸ். ஆ, அவள் டார்ச்சர்லாம் இருக்காது. நீ சீக்கிரம் கிளம்பி வாடா.
ஆ
டேய் என்னடா என்னாச்சு? அண்ணன் என்ன சொன்னார்?
சுந்தர், நான் உடனே வீட்டுக்கு போகணும்டா. உனக்கு நான் எல்லா விஷயத்தையும் அப்புறமா சொல்கிறேன். ஆ பை.
டேய் மச்சான் டென்ஷனாக இருக்கேன், நான் வேணா வரட்டா?
இல்லைடா பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன். ஓகேவா? ஆ பை.
டே டேய் ராஜேஷ் சொல்கிறது கேளு, நான் வேணா ட்ரை பண்ணிட்டா.
ஆ இல்லைடா வேண்டாம் வேண்டாம், நான் நான் பார்த்துக்கிறேன். பை.
செக்யூரிட்டி, ம் வெளியே வா.
போ, போய் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வா. என்ன யோசிக்கிற? நான் எங்கேயும் போக மாட்டேன், என்னை யாரும் அனுப்பவும் முடியாது. போய் வாங்கிட்டு வா. நீ திரும்பி வந்து பைசா தரேன், போ.
முருகா, ஐஸ்கிரீம் கொடு. வரேன்.
ஆ, பேக் எடுத்து வச்சுட்டு போ. இங்கே வை, போ போ.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.